மாற்றிட்டாங்க, புது சிலபஸ்ஸு. சரி இருபத்தி அஞ்சு என்னென்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி ஒரு சிக்ஸ் மந்த்து டெஸ்ட் பேட்ச் அந்த ப்ரைவேட் இன்ஸ்டியூட்டில் போய் ஜாயின் பண்ணிட்டேன். ஜாயின் பண்ண நல்லா போச்சு. ஓரளவுக்கு ஒரு ஐநூறு பேர் இருக்காங்கன்னா ஓரளவுக்கு ஒரு இருபது ரேங்க்குள்ளேயே அப்படியே மெயின்டைன் பண்ணுவேன். இருபது ரேங்க்னா ஒரு ரெண்டு மூணு தடவை வந்து டாப் த்ரீ, சரி டாப் ஒன்று வந்து மூணு தடவை எடுத்திருப்பேன். அந்த ரேங்க் வந்து முக்கியம். ரேங்க் வந்து ஓரளவுக்கு இருபதுக்குள்ளே வச்சுருந்தோம்னா நம்ம ஓரளவுக்கு சிலபஸை கவர் பண்ணியிருக்கோம் அப்படின்ற ஒரு இது இருக்கும். நீங்கள் பின்னாடி ரேங்க்கில் இருந்தீங்கன்னா இன்னும் நீங்கள் வந்து சிலபஸ் கவர் பண்ணல, சும்மா ஏனோ தானத்துக்கு சும்மா வாசித்து வரீங்க அந்த மாதிரி இருக்கும். கொடுக்குற பாடத்தை வந்து நீங்கள் கரெக்டாக படித்தாவே ஓரளவுக்கு டாப் இருபது ரேங்க்கில் வரலாம். இன்னமும் மறக்காமல் ஓரளவுக்கு ஷார்ட்கட்ஸ்லாம் போட்டு படித்தோம்னா டாப் த்ரீ டாப் ஒன்லாம் வரலாம் ரேங்க்கு. கண்டினியூவாக ரேங்க் தான் முக்கியம். அப்படியே போக போக ஆறு மாதம் முடிஞ்சிச்சு. ஆறு மாதம் முடிஞ்ச பின்னாடி அடுத்து ஒரு ஃப்ரீ டெஸ்ட்டு கொடுத்தாங்க. அங்கேயே அந்த இன்ஸ்டியூட்லேயே வந்து ஃப்ரீயாக வந்து ஃபுல் டெஸ்ட் நிறையா கொடுத்தாங்க. ஃபுல் டெஸ்ட் இன்னும் எனக்கு வந்து ஒரு நிறையா மிஸ்டேக் பண்ணுறதெல்லாம் வந்து குறைக்க வந்து உதவுச்சு. நாட்கள் ஓடிச்சு, ஓட ஓட எக்ஸாம் நெருங்குற மாதிரி ஆயிடுச்சு. நான் கடைசி ஒன் மந்த்ஸ் என்ன பண்ணேன், இந்த கொஷின் பேப்பர்லாம் வந்து எடுத்துகிட்டு ஆறு மாதம் நடந்த டெஸ்ட் பேட்ச்சு ஃபுல் டெஸ்ட்டு இதெல்லாம் எடுத்துகிட்டு ஃபுல்லாக ஆப்ஷனை வச்சு எப்படி எப்படி க்ரியேட் பண்ணலாம் கொஸ்டின் அப்படின்ற மாதிரி நானாக எழுதி எழுதி கடைசி ஒன்றரை மாதம் அது வந்து இந்த கொஸ்டின் பேப்பர் மட்டும் தான் ரிவிஷன். இதுதான் ரிவிஷன். ஸ்கூல் புக் எடுத்து முதல்ல இருந்து படிக்கிற ரிவிஷன் கிடையாது, இந்த தான் ரிவிஷன். இந்த மெத்தடு கொஸ்டின் பேப்பர் எடுத்து படிக்க படிக்கிறது கடைசி ஒன் மந்த் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. வந்துருச்சு. கடைசி ஒன் வீக்கில் வந்து கொஸ்டின் பேப்பர் தான் பார்த்தேன். கொஸ்டின் பேப்பர் ப்ளஸ் வந்து தமிழ் வந்து எக்ஸ்ட்ரா சோர்ஸ் நிறையா படித்தேன். எக்ஸ்ட்ரா படிக்கிற ரொம்ப நல்லது. ஒரே இன்ஸ்டியூட் புக்கை மட்டும் நம்பாமல் இன்னும் ஒரு ரெண்டு மூணு இன்ஸ்டியூட்டோட புக்கை வந்து ரெடி பண்ணி வாங்கி படித்தா இன்னும் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓரளவுக்கு நான் வந்து தமிழ் வந்து ஒரு இன்ஸ்டியூட்டு ப்ரைவேட் இன்ஸ்டியூட்டில் வாங்கி புக் வாங்கி படித்தேன். ப்ளஸ் வந்து ரெண்டாயிரத்தி நாலு ஒரு மூணு set books, government school books, இந்த இப்போ இருக்க ஸ்கூல் புக்கு முன்னாடி அதுக்கு முன்னாடி மூணு செட்டு புக்கையும் படிச்சிட்டேன். இந்த இன்ஸ்டியூட் மெட்டீரியலு ப்ளஸ் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸு இதெல்லாம் நல்லா ஓரளவுக்கு போயிடுச்சு. மேக்ஸ் எப்படின்னா பார்த்தீங்கன்னா டெய்லி வந்து ஒரு ஒன் இயராக வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் மட்டுமே போட்டால் போதும். அதான் எனக்கு வந்து ஓரளவுக்கு சக்ஸஸ் கொடுத்தது. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் முக்கியம். மேக்ஸுக்கு வந்து ஸ்கூல் புக்கு தொடுறதோட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை பார்த்தாவே எல்லா பிரச்சனையுமே வந்து ஓரளவுக்கு வந்து கவர் ஆயிரும். மேக்ஸுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் previous year question. Last ten இயர்ஸ்க்கு பிடிஎஃப்லாம் கிடைக்கும், அதோட பார்த்துக்குங்க. நான் பார்த்தேன். ப்ளஸ் வந்து two thousand twenty one, twenty two, twenty three, twenty four, twenty four வரைக்கும் இருக்க ஒன் இயருக்கு ப்ரீவியஸ் கொஸ்டின்லாம் மெட்டீரியல் பிடிஎஃப் கிடைக்கும். அந்த ஃபுல்லாமே ஓரளவு சால்வ் பண்ணது எனக்கு ஓரளவுக்கு டுவெண்ட்டிக்கு அபவ் டுவெண்ட்டி ஃபைவ்க்கு டுவெண்ட்டி ஒன் கிடச்சி மேக்ஸு. ஏன்னா டஃப்பான கொஸ்டினில் வந்து மேக்ஸ் போடுறது வந்து டுவெண்ட்டிக்கு மேலே போடுறது வந்து அவ்வளோ சுலபமான காரியம் கிடையாது. ஏன்னா தமிழும் ஜிஎஸும் ரொம்ப கஷ்டம்.
அப்படின்றப்ப ஜி மேக்ஸ் போகிறது வந்து சுலபமான விஷயம் இல்லை. மேக்ஸில் நீங்கள் நல்லா பண்ணால் தான் வந்து தமிழும் ஜிஎஸ்ஸும் வந்து நல்லா பண்ண முடியும். அதை தான் நானும் பண்ணேன். அடுத்து ஓரளவுக்கு வந்து ஜிஎஸ்ஸும் பார்த்தீங்கன்னா டெஸ்ட் பேஜ்லேயே ஓரளவுக்கு எல்லாம் கவர் பண்ணியாச்சு. ஜிஎஸ்ஸுமே அந்த கொஸ்டின் கடைசி ஒன் மந்த் அந்த கொஸ்டின் பேப்பர் ரிவிஷன் பண்ணதில் ஜிஎஸ் நல்லா வந்துருச்சு. மேக்ஸும் வந்து லாஸ்ட் ஒன் இயரில் வந்து ப்ரீவியஸ் கொஸ்டினை போட்டது ஓரளவுக்கு நல்லா ஓரளவுக்கு நல்லா நல்லாயிருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா தமிழ். தமிழ் சொன்ன மாதிரி அந்த மெட்டீரியலெல்லாம் படித்து ஸ்கூலுக்கெல்லாம் படித்து டெஸ்ட் பேஜில் ஓரளவுக்கு கவர் பண்ணி கடைசி ஒன் மந்த்ஸ் அதே மாதிரி தான். இலக்கணம் வந்து ரொம்ப ஸ்கூல் புக்கில் இருக்கிறது ரொம்ப முக்கியம். இன்னொன்று என்னென்னா ஸ்கூல் புக்கில் இருந்து இரநூறு கேள்விக்கு ஐம்பது கேள்வியோ நூறு கேள்வியோ நூற்றம்பது கேள்வியோ எத்தனை கேள்வி கேட்டாலும் அத்தனை கேள்வி கரெக்டாக அடித்தா வேலை உங்களுக்கு கன்ஃபார்ம். அதில் ஒரு கேள்வி தப்பாக அடிக்க அடிக்க உங்களுக்கு போட்டி வந்து கம்மியாகி நீங்கள் போட்டியிலேருந்து வெளியே வந்துக்கிட்டே இருக்கீங்கன்னு அர்த்தம். இப்போ ஸ்கூல் புக்கில் வந்து எத்தனை கேள்வி கேட்குறாலும் கரெக்டாக அடிக்கணும். ப்ளஸ் நீங்கள் எக்ஸ்ட்ரா சோர்ஸ் படிக்கிறத படிக்கிறது வந்து மிச்சம் ஸ்கூல் புக்கை தவிர்த்து கேட்குற கேள்விக்கு வந்து ஆப்ஷனை கழித்து போகிறதுக்கு உதவும். திருப்பி பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு எக்ஸாம் நெருங்கிருச்சு. எக்ஸாம் இவ்வளோ படித்து வந்து முக்கியம் கிடையாது. அந்த மூணு மணி நேரத்தை எப்படி பயன்படுத்துறது தான் முக்கியம். இந்த மூணு மணி நேரத்தில் பார்த்தீங்கன்னா பதட்டம் இருக்கக்கூடாது. பதட்டம்ன்றே இருக்கக்கூடாது. பதட்டம்ன்றது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்ச கொஸ்டின் தெரியாத மாதிரி ஆக்கிரும். அதுவும் மேக்ஸ் மேக்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கொஸ்டின் தெரியலை, அது ரொம்ப பதட்டமாயிரும். அந்த பதட்டம் இருக்கவே கூடாது. அது அதெல்லாம் நான் தான் சொல்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோரில் தான் தப்பு பண்ணேன். என்ன தப்பு பண்ணேன்னா பதட்டம் எப்படின்னா மேக்ஸ் ரெண்டு மேக்ஸ் தெரில, அதனால் வந்து ஏழு எட்டு ஒம்பது கொஸ்டின் வந்து எனக்கு மேக்ஸ் தப்பாயிருச்சு. அந்த பதட்டம் இதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்றப்ப போனேன். ஓரளவுக்கு மேக்ஸில் பதட்டம் இல்லை. அதனால் எனக்கு வந்து தமிழ் ஜிஎஸ்ஸும் ஓரளவுக்கு தூக்கி கொடுக்குது. ஓரளவுக்கு நல்ல மார்க் வந்துருச்சு. மேக்ஸில் பதட்டம் இல்லாதனால ஒரு சம் தெரிலாட்டி ஓகே அடுத்த சம் போயிடுவோம் மூவ் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போனது அப்படிலாம் இருக்குது. ஓகே, ப்ளஸ் வந்து பதட்டம் இல்லை.